ஊனினை சுருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே. என்னோடையே கூட வந்து நீ எங்க இருக்கேன்னு தெரியாம நான் தவிச்ச போது கூட கூடவே வந்தியே. பகவானுக்கே தோன்றா துணைன்னு பேர். மாணிக்க வாசகருக்கு வந்தாரே நமக்கெல்லாம் வருவாரான்னு கேட்கலாம். மாணிக்க வாசகருக்கு வந்தார், நமக்கெல்லாம் வராரான்னா எல்லாருக்கும் வரார். தோன்றா துணை, கூடவே துணையாக இருப்பவர் கடவுள். கண்ணுக்கு தெரிய மாட்டார், தோன்றா துணை, புலப்பட மாட்டார். இந்த கண்ணால அவரை பார்க்க முடியாது, இந்த கண்ணுக்கு புலப்பட மாட்டார். கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். கண்ணுல அன்பிருந்தா பக்கத்துல அவர் நிக்கிறது தெரியும். பகவான் இருக்காரானா இருக்கார். அப்ப ஏன் எனக்கு தெரியல? அந்த அளவுக்கு திறமை நமக்கு இல்லை. அவரை பார்க்கறதுக்கான திறமை நமக்கு இல்லை, அவ்வளவுதான். அவர் எதிரிலேயே வந்து நின்னா கூட பார்க்கறதுக்கான அந்த சக்தியும் திறமையும் நமக்கு இருக்கா? கிருஷ்ணன் விஸ்வரூபம் எடுத்த போது ஒரு சிலரை தவிர மற்ற எல்லாரும் கண்ணை மூடிண்டார்கள். அதே சபையில அந்த இடத்துல நின்றுதான் கண்ணன் விஸ்வரூபம் காட்டினான். ஏதோ ஒரு சிலர் பார்த்தார்கள், பீஷ்மர் பார்த்தார், ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பார்த்தார்கள், மற்றவர்களால் முடியல. அங்கேயே நின்ன துரியோதனன் டக்குன்னு கண்ணை மூடினான். அந்த பளபளப்பு கூசித்து. பகவான் தன்னையே வெளிப்படுத்தி கொண்டால் கூட அதை பார்க்கக்கூடிய தகுதியும் சக்தியும் நமக்கு உண்டா? ஆனா நீ என்ன பண்ற தெரியுமா? எனக்காக கூடவே சுத்தர, புறம் புறம் திரிந்த செல்வமே. எல்லாருக்கும் கூட வரக்கூடியவர் தான் தோன்றா துணையாக வருகிறார். தோன்றா துணைன்னு சொன்னா நம்ம விட தாழ்ந்தவர்னு அர்த்தம் இல்லை. துணைங்கிற வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. நாம் அதுக்கு அர்த்தம் பண்ணி வச்சிருக்கிறது என்னன்னா ஒன் ஸ்டெப் டவுன் அப்படின்னு. It is a translational misnomer. துணைனா என்ன அர்த்தம்? ஒரு கல்லூரியின் முதல்வர் இல்லையா? ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள், கொஞ்சம் நினைத்து பாருங்கள். ஒரு கல்லூரியின் பிரின்சிபல், அவருக்கு என்ன பேரு? முதல்வர். Vice principal, superintendent of police கண்காணிப்பாளர், டெபுட்டி சூப்பரிண்டென்டென்ட் துணை கண்காணிப்பாளர். இப்போ பிரின்சிபலையும் வைஸ் பிரின்சிபலையும் இங்கே நிற்க வச்சு ஒரு வித்தியாசம் காட்டுறதுக்காக ஒரே சம தரையில் நிற்க வைக்காம ரெண்டு ஸ்டெப்பு போட்டு நிற்க வச்சா யார் மேலே நிறுத்தணும், யாரை கீழே நிறுத்தணும்?
ஸ்டெப்பு போட்டு 1 2 3ன்னு போட்ட மாதிரி ஒரு ஸ்டெப்பு போட்டு நிற்க வச்சா, who stands at the top step, who goes down? முதல்வர் மேலே இருப்பார், துணை முதல்வர் கீழே இருப்பார் இல்லையா? கண்காணிப்பாளர் மேலே இருப்பார், துணை கண்காணிப்பாளர் கீழே இருப்பார். அப்போது நம்ம ஈக்குவேஷனில் துணை அப்படின்னா one step down, right? Principal இல்லாத போது தான் வைஸ் பிரின்சிபலுக்கு எல்லா அத்தாரிட்டியும் வரும். ஸோ ஒன் ஸ்டெப் டவுன் அப்படியே இருக்கட்டும். அந்த காலத்தில் அபிராமி துணை, முருகன் துணை அப்படின்னு எழுதுவார்களா இல்லையா? இப்போ முருகன் ஒன் ஸ்டெப் டவுனா ஒன் ஸ்டெப் அப்பா? ஒரு ஸ்டெப் கீழவா அங்கே நிற்க வைக்கலாமா அவரை? நாம் இங்கே நின்றுட்டு அவரை அங்கே நிற்க வைக்கலாமா? என்ன அர்த்தம்? துணை என்கிற சொல்லை சரியாக புரிந்து கொள்ளாததால் வந்த வினை. வாழ்க்கை துணை நலம் அப்படின்னார் வள்ளுவர். இங்கே பழைய இலக்கியங்களில் துணைங்கிற சொல் எங்கெல்லாம் இருக்குன்னு தேடி பார்த்தா தெரியும். துணைனா என்னை விட உயர்வானவர், எனக்கு தெரியாததை எனக்கு காட்டுபவர், அவர்தான் துணை. நான் இங்கேருந்து புறப்பட்டு வெளியில் போகிறேன், எங்கேயோ போகிறதுக்கு எனக்கு வழி தெரியாது. நான் கேட்குறேன், எனக்கு வழி தெரியாது. ஒரு சின்ன பையன் வரான், ஒரு 10 வயசு பையன், அவனுக்கு அந்த வழி தெரியும். அவனை என்னோட அனுப்பி வழி காமிச்சிட்டு வா அப்படின்னா, அவன் 10 வயசுங்கிறதுனால என்னை விட கீழே போயிடுவான்னு அர்த்தம் இல்லை. எனக்கு தெரியாத ஒன்று அவனுக்கு தெரியும். எனக்கு தெரியாததை அவன் எனக்கு காட்டுகிறான்னா அவன் என்னை விட உயர்ந்தவனா தாழ்ந்தவனா? துணைங்கிறது எனக்கு தெரியாத ஒன்றை, எனக்கு புரியாத ஒன்றை எனக்கு வழிகாட்டுவது, என்னை சரியான பாதையில் நடத்துவது, அதுதான் துணை. வாழ்க்கை துணை நலம்னா வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று சரியான பாதையை காட்டுகிற பெண் மனைவி. அபிராமி துணைனா, அம்மா எனக்கு தெரியாதுமா, எந்த பக்கம் திரும்பணும், எந்த பக்கம் நேராக போகணும், நேராக போனால் முட்டுமா, போனால் யூட்டர்ன் எடுக்கணுமா தெரியாது, இது காட்டு பாதையா நல்ல பாதையா எனக்கு தெரியாது, தாயே நீ எனக்கு துணையாக வந்தால், நீ எனக்கு துணையாக வந்தால் நான் சரியான பாதையில போவேன். அதுதான் புறம் புறம் திரிந்த செல்வமே. எனக்கு கூடவே வந்து நான் தப்பா எங்கேயாவது போகும்போது அங்கேருந்து பிடிச்சு என்னை இழுத்து சரியான பாதையில் என்னை வழி நடத்துகிற செல்வமே, புறம் புறம் திரிந்த செல்வமே.
எனக்கு தெரியாது, நான் என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா? அரசன் பணத்தெல்லாம் கொடுத்த உடனே போய் குதிரையை வாங்கிட்டு வந்து ஒரு 4 குதிரையை கொண்டு வந்து நிறுத்தி, ஆஹா அற்புதமான குதிரை என்று அந்த குதிரை மயக்கத்திலேயே இருந்திருப்போமே தவிர, நீ என்ன பண்ண போ, கடற்கரை பக்கமா போகாம என்னை பிடிச்சு இந்த பக்கம் இழுத்தியா இல்லையா? எவ்வளோ பெரிய டேர்னிங் பாயிண்ட் அது. மாணிக்கவாசகருடைய வாழ்க்கையவே எடுத்து பார்த்தோம்னா எவ்வளோ பெரிய turning point. He would have galloped like a horse. எங்க லௌகீகத்தில் கேலப் பண்ணியிருப்பார். ஆனால் அங்கே நிறுத்தி அந்த குதிரையை நரியாக்கி நரியை பரியாக்கி ஒரு விளையாட்டு விளையாடினதுல தானே இந்த பக்கம் திரும்பினார். அப்போ நான் எந்த பாதையில் நடக்க வேண்டும், எந்த பாதையில் ஓட வேண்டும் எனக்கு தெரியாது. எனக்கு கூடவே வந்து வழிகாட்டக்கூடிய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, எனக்காக நீ என்னோடு வந்து யான் உன்னை தொடர்ந்து. இப்ப என்னாச்சு? நீ என்னோடு கூட வந்து எனக்கு வழிகாட்டினாய், யான் உன்னை தொடர்ந்து. மொத்த விஷயத்தையும் அந்த 2 வரியில அடக்கினார். என்னோடு கூட வந்து எங்க போகணுமோ திரிந்து திரிந்து நீ போகிறாய்னா நான் உன்னை தொடர்ந்தால் சரியான பாதையில் போவேன். புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன். அப்ப நாம என்ன பண்ணணும்னா, பகவானை தொடர்ந்து கெட்டியா பிடிச்சுண்டா அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் நாமும் போகலாம். அவரை பிடிச்சுண்டா அவர் எங்க போனாலும் போகலாம்னா அவர் எங்க போவார்? அவர் கைலாயத்துக்கு தான் போவார். அப்போ அவரோடு கூடவே இருக்க முடியும். நீ எங்கே போனாலும் உன்னோடு நான் இருக்க முடியும்னா, யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. அப்படியே அந்த டோன் மாறுறது இந்த வரியில. இது வரைக்கும் உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே, என்ன அர்த்தம்? சாதாரணமாக பார்த்தா ஒன்றை நான் கெட்டியாக பிடிச்சிட்டேன், இனிமே நீ எங்கே போக முடியும், இங்கேருந்து நீ வேற எங்கே போக முடியும், இனி எங்கு எழுந்து அருளுவது, உன்னால் வேற எங்கே போக முடியும் அப்படின்னு கேள்வி. ஆனால் அந்த கேள்வியை இந்த பாட்டில் பார்த்தோம்னா, யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியேனா, நான் உன்னை கெட்டியாக பிடிச்சிட்டேன், இனிமே நான் எங்கே போக முடியும், இனிமே நான் எங்கே போக முடியும், உன் காலடியில் தான் இருக்க முடியும். நான் உன் காலடியில் இருந்துட்டேன்னா நீ எங்கே போக முடியும், உன் காலுக்கு பக்கத்தில் நான் இருக்கேனே, என்னை விட்டுட்டு நீ எங்கே போக முடியும்?
நான் உன் காலடியில் சேர்ந்து விட்டேன், இனிமேல் நானும் எங்கேயும் போக முடியாது. நீ வந்து இங்கே நின்னுட்ட எனக்கு பக்கத்துல, நீயும் என்னை விட்டு எங்கேயும் போக முடியாது. அதுதான் முக்தி கலப்பு. இந்த ரெண்டும் கலந்து போச்சுன்னா அது இந்த தேகத்துல இருந்தா என்ன, தேகம் இல்லாம இருந்தா என்ன, தேகத்தில் இருக்கும் போதே அந்த முக்தி உன்னுடைய காலடியில் நான் சேர்ந்து விட்டேன், யான் உன்னை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே. என்பெல்லாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலாமணியே. நீ எதை கோயிலாக கொண்டாய்? புன் புலால் யாக்கை புரை புரிய கனிய பொன் நெடும் கோயிலா புகுந்து. இந்த யாக்கை, யாக்கைனா உடம்பு, புன் புலால் யாக்கை, இது வெறும் மாமிசத்தால ஆன உடம்பு. ஒரு பாட்டு உண்டு சினிமால தான், பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம். இதை கொண்டு போய் தீயிலிட்டால் விறகுக்காகுமா? ஒரு சாதாரண மரம் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த மரத்தை வெட்டினா விறகுக்கு கிடைக்கும். இதை விறகுக்கு கூட பயன்படுத்த முடியாது. இது எதுக்கு பிரயோஜனம்? பார்க்கறதுக்கு என்னமோ பளபளான்னு இருக்கே, ஆனால் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. புன் புலால் யாக்கை, புலால் யாக்கையாக இருக்கிற இந்த உடம்பு புன் புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்து. நீ என்ன பண்ணிட்ட தெரியுமா? இது அப்படியே புரையோடி புரையோடி கனிந்து போக அதையே உன்னுடைய கோயிலாக கொண்டாய். இந்த மாதிரி ஒரு வினோதம் எங்கேயாவது இருக்காப்பா? ஒன்றுத்துக்குமே லாயக்கில்லாத ஒன்றை புரையோட வச்சு, புண்ணு புரையோடி போச்சுன்னு சொல்கிறோமா இல்லையா, உள்ளுக்குள்ளேயே அது அப்படியே கனிஞ்சு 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 வெளியில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற இதை உன்னுடைய கோயிலாக மாற்றிக்கொண்டாயே. இது பெருமையானதுங்கிறதுனால இது கோயிலா மாறல, ஒண்ணுமில்லாத இதுக்குள்ள அவர் வந்து உக்காந்தாருங்கிறதுனால இது கோயிலாக மாறிவிட்டது. பள்ளத்தை மேடு செய்வான்னு ஒரு இடத்துல சொல்லுவார். நாம என்னன்னு கேட்டா பள்ளம். ஆனா பகவான் என்ன பண்றாருன்னா, அந்த பள்ளத்துல அப்படி நீராக வந்த உடனே பள்ளம் மேடாக மாறிவிடுகிறது. பள்ளமாக இருக்கிற என்ன கோயிலா மாத்தினையே. நான் கோயிலா இருக்கிறதுக்கு தகுதி உடையவனாக இருக்கவில்லை, ஆனால் என்னை கோயிலாக மாற்றினாய். புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்து என் என்பெல்லாம் உருக்கி, என்னோட எலும்பெல்லாம் உருக்கி. அதுதான் அழுதால் உன்னை பெறலாமே, அப்படியே உருகி போய்.
முழுக்க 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 என்னை உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே. என்னுடைய எலும்பெல்லாம் உருக்கி என்னை ஆண்டு கொண்டவனே மாசிலா மணியே. துன்பமே பிறப்பே இறப்போடு மயக்காம் தொடக்கெலாம் அறுத்த நல் ஜோதி. என்னுடைய துன்பத்தை அறுத்தாய், என்னுடைய பிறப்பை அறுத்தாய், எப்போதும் நான் உன்னோடு இருக்கும்படியாக இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன். நீதான் இன்பம், நீ வேற யாரோ இல்லை, நீ இன்பம். இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. அப்படியே பகவானை கெட்டியாக பிடித்து கொண்டவர். கெட்டியாக அவர் பிடிச்சதுனால தான் அவரை பகவான் பற்றி கொண்டார். இன்னைக்கும் நடராஜ பெருமானுடைய திருவடிக்குள் மணிவாசக பெருமான் அமர்ந்திருக்கிறார்னு தான் கணக்கு. எங்கே நடராஜ பெருமான் ஆடிக்கொண்டிருந்தாலும் அந்த இடத்துல மாணிக்க வாசகர் பக்கத்திலேயே இருக்கார். அப்படியே கலந்து போனவர், வான் கலந்த மாணிக்க வாசகர். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்த இறைவன்னு சொன்னா அந்த இறைவனோடு முழுக்க முழுக்க கலந்து போனவர். அப்படி கலந்து போனதற்கு ஒரே ஒரு காரணம்தான், பரிபூரணமான அன்பு. வேற ஒன்றும் கிடையாது. எல்லாவற்றையும் மறந்து 24 மணி நேரமும் இருந்த காலமெல்லாம் அந்த இறைவனையே நினைத்து. ஆனா பாடுறச்ச என்ன பாடினார்னா, நான் பொழுதினை சுருக்கினேன், கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேன். ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். பல சமயத்துல இவர்களை போன்ற மகான்களை நாம என்ன சொல்லிடுறோம் சில நேரத்துலன்னா, அவர்களுக்கு சின்ன வயசுல அவர்கள்லாம் சரியா இல்லை. இது ஒரு பிளாட்டண்ட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட். பட்டினத்தாரையும் அப்படி சொல்றது, அருணகிரிநாதரையும் அப்படி சொல்றது. நல்ல வேளை மாணிக்க வாசகர் அப்படி சொல்லலை. பட்டினத்தாருக்கும் அருணகிரிநாதருக்கும் அப்படித்தானே சொல்கிறோம். ஏதோ அவர்களுடைய இளமை பருவத்தில் அவர்கள் சரியாக வாழவில்லை, எனவே அதற்கு பின்னர் நமக்கு தெரியாது. நம்ம என்ன பக்கத்து வீட்டில் இருந்து பார்த்தோமா என்ன? பட்டினத்தார் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஜன்னல்லேருந்து எட்டி பார்த்தோமா? நமக்கு தெரியாது. எதை வைத்து கொண்டு அப்படி சொல்கிறோம்னா ஒரே ஒரு விஷயந்தான். அவர்கள் பாடும்போதெல்லாம் நான் தீனன், நான் கடையேன், நாயினும் கடைப்பட்ட நாயேன், நாயினும் கடைப்பட்ட நாயேன். ஒரு இடத்துல சொல்றார், நாயில் கடையாம் நாயேனை.
மாணிக்கவாசகர் தான். நாயில் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய், மாயப்பிறவி உன் வசமே வைத்திட்டு இருக்கும் அது அன்றி ஆயக்கடவேன் நானோதான். என்னதோ இங்கு அதிகாரம், காயத்து இடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. காயத்து இடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய். என்னை நீ எங்க கொண்டு போய் வைக்கணும் தெரியுமா? உன்னோட காலடிக்கு கீழே வச்சுக்கோயே. கழல் கீழ் வைப்பாய் கண் நுதலே. நெற்றிக்கண் கொண்டவனே, நீ என்ன பண்ணு, என்னோட இந்த ஆன்மா இருக்கா இல்லையா, இந்த உடம்புக்குள்ள வச்சிருக்கியே, காயத்து இடுவாய், என்னுடைய காயத்திற்குள் இட்ட இந்த ஆன்மாவை உன்னுடைய காலடிக்கு கீழே வைத்துக்கொள். அப்படி கேட்கறச்சே நாயில் கடையாம் நாயேனைனர். இந்த நாயேனை, கடைப்பட்ட நாயேன், இப்படி எல்லாம் சொல்லி இருக்கிறத வச்சு தான் நாம் ரொம்ப அவசரமாக ஒரு தீர்மானத்துக்கு வந்து அவரே சொல்லியிருக்காராக்கும், அவர் ரொம்ப மோசமாக இருந்தார்னு அவரே சொல்லியிருக்காராக்கும். இல்லை, இது ஒரு மரபு. மரபு மாத்திரம் இல்லை, மகான்கள் அந்த பணிவில் இருப்பார்கள். நீ அவ்வளோ பெரியவன்பா, உன்னோட காலை என் மேலே வைக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லையே அப்படிங்கிற அந்த பணிவில் இருக்கக்கூடியவர். ஆதிசங்கரர் அப்படித்தான் பாடினார், பட்டினத்தார் அப்படித்தான் பாடினார், அருணகிரிநாதர் அப்படித்தான் பாடினார், மாணிக்க வாசகர் அப்படித்தான் பாடினார், அடியார்கள் எல்லாரும் அப்படித்தான், அடியார்கள் எல்லாரும் அப்படித்தான். உன்னுடைய பெருமைக்கு பக்கத்துல நிற்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. அதனால் அவர்கள் தங்களையே சொல்லிக் கொள்ளும் போது தங்களை தீனர்களாக நாயேன் அப்படின்னு சொல்லிக்கிறது வழக்கம். அந்த வழக்கத்தை வச்சு உடனே நாம் அவர்கள்லாம் மோசமாக இருந்தார்கள்னு சொல்லக்கூடாது, அது சரியில்லை. நீலகண்ட தீட்சிதர்னு ஒருத்தர், அவர் மீனாட்சியை பார்த்து ஆனந்த சாகரஸ்தவம் பாடினார். அப்பைய தீட்சிதருடைய பேரன் முறை, திருமலை நாயக்க மன்னருக்கு அமைச்சராக இருந்தவர். ஒரு சின்ன பிரச்சனையில் அவருக்கு கண் பார்வை போயிற்று. பிரச்சனை வேற ஒன்றும் இல்லை, திருமலை நாயக்க மன்னன் தன்னுடைய சிலாரூபத்தை தன்னுடைய மண்டபத்தில் அமைக்க வேண்டும்னு ஆசைப்பட்டான். இந்த புது மண்டபம் வசந்த மண்டபம்லாம் கட்டின போது தன்னுடைய தேவிமார்களோடு அந்த சிலை இருக்க வேண்டும். நீலகண்ட தீட்சிதர் தான் மந்திரி.
எல்லா வேலையும் சரியாக நடக்கிறதான்னு பார்க்கறதுக்கு போனார். சிற்பி இன்னும் சிற்பம் செதுக்கி முடிக்கல, லேட்டாச்சு. ஏன்பா லேட்டாகுதுன்னு கேட்டார். சிற்பி சொன்னார், அரசருடைய சிலை சரியாக வந்துருத்து, ராணியாருடைய சிலையை பண்ணுறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல்? ஒன்றுமில்லை, கல் தெரிச்சு தெரிச்சு போகிறது. இந்த பழுதுபட்ட கல்லை வைத்து பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கல்லை எடுத்து நல்ல பதம் பார்த்து பக்குவமெல்லாம் பண்ணி அதை செதுக்க ஆரம்பித்தா தெரிச்சு போகிறது. அப்போது அது மூலியான கல், அதனால் அதை எடுத்துட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கு. இந்த மாதிரி 2-3 முறை ஆகிவிட்டது. அவர் அப்படியே கொஞ்ச நாழி கண்ணை மூடி சிந்திச்சார். கவலைப்படாத, அந்த கல் அப்படியே இருக்கட்டும், அப்படியே ப்ரொசீட் பண்ணு. ராணிக்கு தொடையில் ஒரு மச்சம் இருக்கிறது, அதுதான் கல் தெரிக்கிறதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அடுத்த நாள் அரசர் வந்தார். என்ன இதுன்னார். இல்லை, அமைச்சர் சொன்னார் இந்த கல்லே சரின்னு சொல்லிட்டார், இது ராணிக்கு இந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்கான், அதனால ஓகேன்னு சொல்லிட்டார். அரசருக்கு கோபம் வந்தது. ராணிக்கு மச்சம் இருப்பது இவருக்கு எப்படி தெரியும்? நல்ல அரசர், அரசரையும் அங்கே குறை சொல்ல முடியாது. நல்ல அரசர், ராணி மேலே அவருக்கு எந்த கோபமும் வரல. நல்ல அரசர் தானே. ராணி மேலே கோபம் வந்திருந்தா வேற, ராணி மேலே அவருக்கு எந்த கோபமும் வரல. ராணி எங்கேயோ நீராடும் குளத்தில் நீராடிய போது இவர் திருட்டுத்தனமாக பார்த்திருக்கிறார். அடுத்த நாள் காத்தால நீலகண்ட தீட்சிதர் வீட்டுக்கு தேர் போகும், போய் அழைச்சின்னு வரும். அவ்வளவு மரியாதையோட அந்த கமாண்டிங் ரெஸ்பெக்டில் இருந்தவர். அன்னைக்கும் தேர் போச்சு. பொண்ணு வந்து சொன்னா, பூஜையில் உட்காந்துருந்தார், அப்பா தேர் வந்துருத்துப்பான்னா. அப்படியா அப்படின்னுட்டு சரி பூஜையை முடிச்சுட்டு எழுந்திருக்கணுங்கிறதுக்காக தேர் வந்துருத்தா அப்படின்னு நிமிர்ந்து பார்த்தார். தேர் கண்ணுக்கு முன்னால் ஞான திருஷ்டியில் தெரிந்தது. தேர் மாத்திரம் வரல, தேர்ல 2 பேர் வந்திருக்கிறார்கள். எப்படி வந்திருக்கிறார்கள்? பழுக்க காய்ச்சின இரும்போடு வந்தார்கள். அரசன் சொல்லி அனுப்பியிருந்தான், நல்ல காய்ச்சின இரும்போட போங்கள், ராணியை தகாத பார்த்த பார்வை, அந்த பார்வை பார்த்த கண்களை தீய்த்து விடுங்கள். இவர் ஞான திருஷ்டியில பார்த்துட்டார். கற்பூரத்தை எடுத்தார், கண்ணில் வச்சுட்டார். பார்வை போச்சு. அதுக்கப்புறம் தேரில் ஏறி வந்தார், தடவிண்டே வந்தார். அரசனுக்கு புரிஞ்சுது, தண்டனை கொடுப்பதற்காக நான் அனுப்பியவர்களை ஞான திருஷ்டியில் அவர் பார்த்துருக்கணும்னா, அப்ப ராணியின் தொடையில் மச்சம் இருப்பதுங்கிறதையும் அந்த மகான் ஞான திருஷ்டியில தானே தெரிஞ்சுட்டு இருப்பார். அவசரப்பட்டுட்டேனே அப்படின்னு மன்னன் மன்னிப்பு கேட்க, இருக்கட்டும்பா, மாணிக்கவாசகர் மாதிரி தான், இனிமே இந்த லௌகீகம் இந்த ராஜரீகம்லாம் எனக்கு வேண்டாம், நான் பகவானை போய் தியானம் செய்கிறேன், என்னை விட்டுவிடு. நீ ஏதாவது எனக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சேன்னா ஒன்னே ஒன்று பண்ணு, கோழி கூட கூவாத ஓரிடத்தை எனக்கு கொடு, ஒரு சின்ன இடத்தை எனக்கு கொடு. அங்கே போய் அப்படியே பரிபூர்ணமாக மீனாட்சியை தியானம் செய்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறேன். கோழி கூட கூவாதுன்னு பேர் அந்த கிராமத்துக்கு. திருநெல்வேலியில தாழையூத்துக்கு பக்கத்துல இருக்கிற பாலாமடைங்கிற கிராமம். அங்கே போய் உக்காந்தார். தன்னுடைய வாழ்க்கையின் அந்திம காலத்தை அங்கே கழித்தார்னு கணக்கு. இன்னமும் அவருடைய ஜீவ சமாதி அங்கே கோவில் இருக்கு. இல்லை இல்லை, நீலகண்ட தீட்சிதர் கோயில், நீலகண்ட தீட்சிதர் கோயில். ஆனால் அவருக்கு பார்வை வந்தது. அங்கே தியானத்தில் இருக்கும்போதே மீனாட்சி அம்மையை நினைத்து பாடினார். அப்படி பாடினது தான் ஆனந்த சாகரஸ்தவம். அதை பாடி முடிக்கும் போது அவருக்கு பார்வை வந்தது. அந்த ஆனந்த சாகர ஸ்தவத்தில் ஒன்று சொல்லுவார், அம்மா உன் காலை கொஞ்சம் என் மனசுல வச்சிருமா. இங்கே கேட்டாரா இல்லையா, நாயில் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய், என்னதோ இங்கு அதிகாரம், எனக்கு அதிகாரம், காயத்து இடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. என்னோட ஆன்மாவை கொண்டு போய் உன்னோட காலடியில வச்சுக்கோனாரே. அவர் கேட்டார், உன்னோட காலை கொண்டு வந்து என் மனசுல வை. என்ன, என் மனசு கொஞ்சம் கல்லு, இந்த மனசு ரொம்ப கல் மனசு, அதனால மென்மையான உன்னுடைய பூங்கடலை வைக்கும்போது கல்லு கொஞ்சம் உறுத்தும், பரவாயில்லம்மா பொறுத்துக்கோமா, உன் கல்யாண சமயத்துல அம்மி மிதிச்சியா இல்லையா, அந்த மாதிரி என்னுடைய கல் மனசில் உன் காலை வை, என்னுடைய ஆன்மாவை கொண்டு போய் உன்னுடைய காலடியில் போட்டுவிடு, ஆயக் கடவேன் நானோதான், என்னதோ இங்கு அதிகாரம், எனக்கா அதிகாரம், எனக்கு ஏதாவது அதிகாரம் இருக்கா என்ன? நான் உன்கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், என்னுடைய ஆன்மாவை உன்னுடைய காலடியில் வைத்துக்கொள் என்று கேட்டாரே. அப்படி கேட்டவருக்காகத்தான் அவருடைய ஆன்மாவை தன்னோடு சேர்த்து கொள்வதற்கு பஞ்சாட்சரப்படியில இறங்கி வந்து அப்படி இழுத்துன்னு போனாராம் நடராஜ பெருமான்.
இதுதான் பொருள் அப்படின்னு கையை காமிச்சாரே தில்லை சிதம்பரத்தில், அப்படி வந்து கையை கொடுத்து அப்படி அழைச்சுன்னு போனாராம். அந்த பஞ்சாட்சர படியில் அவரை ஏற வைத்து, முன்னால சொன்னாரா இல்லையா, புறம் புறம் திரிந்து நான் எங்க போகணும்னு எனக்கு தெரியாது, எந்த வழியில போகணும்னு தெரியாது, என்னை நீ வழி நடத்துகிறாய்னா பஞ்சாட்சரப்படியிலேயும் மணிவாசக பெருமானை வழி நடத்தியது அந்த பெருமான் தான். இது மணிவாசகருக்கு மாத்திரம்தான் சாத்தியமானா இல்லை. மணிவாசகர் அளவுக்கு அன்பும் பக்தியும் இருந்தால் எல்லோருக்கும் அது சாத்தியம்ங்கிறது தான் திருவாசகம் நமக்கு காட்டுகிற உண்மை. அந்த திருவாசகத்தை வேறு எந்த வாசகத்திற்கும் உருகாதவர்கள் கூட உருகி போகக்கூடிய திருவாசகத்தை 3 நாட்கள் மகா சிவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு எல்லோருமாக சிந்திக்கிற ஒரு வாய்ப்பு நாரதகன கானசபாவின் ஆதரவால் நமக்கு கிடைத்த வாய்ப்பு. அது மாத்திரமில்லை, மாணிக்கவாசகர் குருந்த மரத்தடியில போய் உட்கார்ந்த போது சுத்திலும் அந்த சிஷ்யர்கள் இருந்தார்கள். அதே மாதிரி தான் இங்க அந்த எம்பெருமானோடு சேர்ந்து மாணிக்கவாசகரை சிந்திப்பதற்கு இத்தனை பேர் அந்த பயணத்தில் உடன் வந்தவர்கள். உடன் வந்த அத்தனை பேருக்கும் நன்றியை சாற்றி, நாரதகான சபாவுக்கும் நன்றியை சொல்லி, சிவப்பரம்பொருளின் பேரருளும் சிவப்பரம்பொருளோடு கலந்து போன மணிவாசகப் பெருமானின் பேரருளும் எல்லோருக்கும் எப்போதும் கிடைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த அரங்கத்தை, இந்த சிந்தனையை இன்றைக்கு நிறைவு செய்வோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.